Om Muruga, Vetrivel Muruga. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னிடம் ஒரு உண்மையைத்தான் சொல்ல வந்தேன். ஆனால் இப்பொழுதும் நான் சொல்வதை நீ சற்று நம்பாமல் தான் இருப்பாய். நீ நம்பினாலும் சரி, நம்பாமல் இருந்தாலும் சரி, என் பிள்ளைக்கு உண்மையை உரைக்க செய்வது என்னுடைய கடமை. உன் துணை இன்று உன்னை பற்றி ஒருவரிடம் பேசினார். என்னை பற்றி பேச இனிமேல் அவருக்கு என்ன இருக்கிறது? அவர்தான் என்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு சென்று விட்டாரே, பிறகு என்னப்பா என்று கேட்கின்றாயா? உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உதறி சென்றது உண்மைதான் தங்கமே. அது எந்த அளவிற்கு உண்மையோ அதே அளவிற்கு உண்மை அவர் உன் மீது வைத்திருந்த அன்பும் கூட. அவர் உன் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருக்கிறார் என்று உனக்கே நன்றாக தெரியும். சில காரணங்களாலும் சில நபரின் சூழ்ச்சிகளாலும் தான் நீங்கள் இப்பொழுது பிரிந்திருக்கின்றீர்கள். இந்த பிரிவு நிரந்தரமானதாக ஆகிவிடுமோ என்ற பயத்தில் தானே நீ இருக்கின்றாய். பயம் கொள்ளாதே. உன் துணையின் மனதில் இன்று வரை நீதான் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை பற்றி அவர் ஒருவரிடம் கேட்டு விசாரித்து கொண்டிருக்கின்றார். என்ன கேட்டார் என்று கேட்கின்றாயா? என்னுடைய துணை நன்றாக இருக்கின்றாரா? என்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கின்றதா? ஏதோ ஒரு காரணத்திற்காக அவரை விட்டு பிரிந்து வந்துவிட்டேன். ஆனால் அவருடைய அன்பு எவ்வளவு உண்மையானது, எவ்வளவு பரிசுத்தமானது என்று எனக்கு தெரியும். சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவருடன் இணைய முடியாமல் இருக்கின்றேன். கூடிய விரைவில் அவருடன் மீண்டும் இணைவேன். அவருடன் வாழ்க்கை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று தான் நானும் ஆசைப்படுகின்றேன். ஆனால் என்னை சுற்றியுள்ள நபரின் சில பேர் அவருடன் வாழவே கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவருக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுத்துவிட்டு என் துணையுடன் நான் நிச்சயமாக நன்றாக வாழ்ந்து காட்டுவேன். அதற்காகத்தான் காத்திருக்கின்றேன். இனிமேல் எந்த நபராலும் எந்த விதியாலும் சதியாலும் எங்களை வீழ்த்த முடியாது. எங்களை பிரிந்திருக்கவும் முடியாது. சில சூழ்நிலையால் மட்டுமே நாங்கள் பிரிந்திருக்கின்றோம். அதில் பணம் கூட ஒருவித காரணம்தான். பண பிரச்சனை அதிகமாக இருக்கின்றது. அனைத்தையும் சரி செய்துவிட்டு என்னுடைய துணையுடன் நான் கூடிய விரைவில் இணைவேன் என்று அவர் உன்னை பற்றி அவரிடம் கூறியிருக்கின்றார். அவர் கூறும் வார்த்தைகள் அத்தனையும் உண்மைதான் தங்கமே. அவரும் உன்னை மனதார நினைத்து கொண்டு தான் இருக்கின்றாய். சூழ்நிலை காரணமாக பிரிந்திருக்கின்ற நீங்கள் இருவரும் கூடிய விரைவில் ஒன்றாக இணைந்து வாழப்போகின்றீர்கள்.
இந்த அப்பனுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரும். உன் வாழ்வில் நடக்கும் அனைத்திற்கும் நானே காரணம் என்று ஏற்கனவே உன்னிடம் சொல்லிவிட்டேன். அனைத்தையும் சரி செய்து காட்டுகின்றேன். கூடிய விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும். நம்பிக்கையோடு காத்து கொண்டிரும். உன்னுடைய துணையை நினைத்தே காத்து கொண்டிரு. நிச்சயம் அவரே உன்னை தேடி வருவார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.